வணக்கம். ஞானாம்பிகை அம்மையார் சமேத திருமணங்கீஸ்வரர் ஆலயம், ஞாயிறு கிராமம். புத்தம் புதிதாக வண்ணம் தீட்டப்பட்டு புதுக்கோலம் பூண்டு காட்சியளிக்கிறது இந்த சிவபெருமானின் பஞ்சபாஸ்கர திருத்தலங்களுள் ஒன்றான ஞாயிறு சிவதலம். இது சூரியனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட அற்புதமான ஆலயமாகும். தமிழகத்தில் காணப்படும் பஞ்சபாஸ்கர ஆலயங்களுள் ஞாயிறு ஆலயமும் பிரசித்தி பெற்றதாகும். சித்திரை மாதங்களில் இங்கு சூரியனின் கதிர்கரங்கள் சிவபெருமானை தொட்டு தழுவும் காட்சி மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். ஆயிரக்கணக்கான மக்கள் வரிசையில் வந்து நின்று வாயார ஓம் நமச்சிவாய என்று வாழ்த்தி சிவபெருமானையும் சூரியனையும் வணங்கிச் செல்வது இங்கு காலகாலமாக வழங்கி வரும் அற்புத நிகழ்வாகும். அப்படிப்பட்ட ஞாயிறு சிவதலத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். நந்தி பகவானும் அவருக்கு முன்பாக கொடிமரமும் கிழக்கு வாசல் நோக்கி இதோ நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிறோம். இங்குள்ள திருக்குளமும் பெரும் பேறு பெற்றதாகும். இந்த ஆலயத்தின் தலவிருட்சம் தாமரை மலராகும். இப்படி தன்னகத்தே பல பெருமைகளையும் பெற்ற இந்த திருத்தலத்தை தரிசிப்பது பெரும் பேராகும். சிவகணங்களை வணங்குவதும் சிவனையே வணங்குவதும் சூரியனை வணங்குவதும் இங்கு காணக்கரிய காட்சியாக நமக்கு கிடைக்கிறது. அருமை நண்பர்களே, இதோ நாம் பயணிக்கும் பக்தி பயணங்களில் நீங்களும் பங்கெடுத்து கொள்ளுங்கள். வாரந்தோறும் செல்லும் ஆலய தரிசனங்களில் உங்களோடும் புத்தம் புதிய ஆலயங்களை தரிசிக்க வாய்ப்பளியுங்கள். தொடர்ந்து இதுபோல் ஆலயங்களை தரிசிப்போம். இறைவன் அருளை பெறுவோம். ஆனந்தமாய் வாழ்வோம். அனைவருக்கும் சந்தோஷத்தை பகிர்ந்தளிப்போம். நன்றி நண்பர்களே, தொடர்ந்து சந்திப்போம். ஓம் நமச்சிவாய.